ஒரு கப்பு கம்பு எடுத்திருக்கோம். ஒரு கப் பாசிப்பயிறு, சாப்பாட்டு அரிசி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். டேபிள் ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு கப்பு கம்பு, ஒரு கப்பு பாசிப்பயிறு, 2 டேபிள் ஸ்பூன் சாப்பாட்டு அரிசி, ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இது நல்லா கழிஞ்சு ஒரு 4 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா கழிஞ்சிட்டோம். நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். ஒரு 4 மணி நேரம் கழித்து பார்க்கலாங்க. நல்லா ஊறிடுச்சு. ஒரு 4-5 மணி நேரம் ஊறிடுச்சு. கொஞ்சமாக போடுறதுனால நம்ம மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கலாம். பாசிப்பயிறு, கம்பு, வெந்தயம், சாப்பாட்டு அரிசி இதெல்லாம் ஊற வச்சு நம்ம ஜாரில் போட்டிருக்கோம். இது கூட நம்ம அரைக்கிறதுக்கு கருவேப்பில் நமக்கு 2 கொத்து போட்டுக்கலாம். சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 3 பல் போட்டுக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு 10 குருமிளகு போட்டுக்கலாம். இது கூட காரத்துக்கு ஒரே ஒரு மிளகா போட்டுக்கலாம், வர மிளகா. இப்போ அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்படி அரைஞ்சிருக்குது. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். ஊற்றிக்கலாம். ஊற வச்சு தண்ணியாக நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்ல தண்ணி தான் ஊற வச்சுக்காங்க. கொஞ்சம் அரைச்சாச்சு, நம்ம பார்க்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிருக்குது. இன்னும் நைஸாக வேணுன்னா இன்னும் ஒரு 2 சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். நம்ம இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அளவாக தான் போட்டேன், அதனால் மிக்சி ஜார்லேயே போட்டேன். மீதி இருக்கிறதே அரைச்சிட்டு பார்க்கலாம். செகண்ட் டைமாக அரைச்சாச்சு, அதில் ஊற்றிட்டு பார்க்கலாம். ரெண்டாவது ஒரு டைம் போட்டு அரைச்சாச்சு. இதை நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்து தோசை ஊற்றிக்கலாம். உடனே நமக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்கு வேணுன்னா வெங்காயம், கருவேப்பிலாம் தாளித்து கொட்டி தோசை சுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான தோசை. அடுப்பத்தை கடுகு 1/4 ஸ்பூன் போட்டு கடுகு பொரியுது. உளுந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லாயிருக்கு சாப்பிட்றதுக்கு. கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை 2 குத்து உரிக்கலாம். பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சு அதை போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா வணங்கட்டும். வெங்கட்டும். மறுபடியும் ஒரு மிளகா கிள்ளி போட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. கம்பு பாசிப்பயிர் மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம தோசையை ஊற்றலாம். தோசைக்கல் வச்சிடலாம். கல் நல்லா காஞ்சிச்சு. நம்ம தோசை ஊற்றிடலாம். திருப்பி போட்டுக்கலாம். தோசை சூப்பராக மணமாக இருக்குது. நல்லா மணமாக இருக்குது. நம்ம சீரகம், குருமிளகு, வரமிளகா, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டோம்னா அரைக்கும்போது அதோடய ஃப்ளேவர் ஸ்மெல் சூப்பராக இருக்குது. சத்தான, சுவையான, டேஸ்ட்டாக, ஹெல்த்தியான ஒரு தோசை நீங்களும் செஞ்சு பாருங்கள். தோசை ரெடி ஆயிடுச்சு. பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இன்னொரு தோசை ஊற்றிட்டு பார்க்கலாம். தோசை ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு, சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். புதினா சட்னி, கம்பு பாசிப்பயிர் தோசை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு. புதினா சட்னி
நல்லா இருக்குமா.
நல்லா இருக்குதா?
டேஸ்ட்டாக இருக்கே.
பிடிச்சதா?
பிடிச்சது.